Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களோட இன்னைக்கான போராட்டம் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழில் குடமுழக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களோட போராட்டம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இது நடக்குது அப்படின்றது யாரும் மறந்துடக்கூடாது. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் இந்த போராட்டத்தை சீமான் அவர்கள் நடத்தி காட்டுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் போராடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கூட்டமே வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள தாண்டி இந்த போராட்டத்தை சீமான் அவர்கள் பண்ணுறதே மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் காணப்படுது. எனவே இந்த போராட்டத்தை சீமான் அவர்கள் வென்றே தீருவார் அப்படின்றதுலையுமே யாருக்கும் எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக திருச்செந்தூரில் குடமுழுக்கு நடத்தப்படும் தமிழில் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நிலையில இந்த புகைப்படங்கள்லாம் பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பம் குடும்பமாக மிகப்பெரிய கூட்டத்தை வந்து சீமானவர்கள் சேர்த்துட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. அவ்வளவு பெரிய கூட்டத்தை சீமானவர்கள் சேர்த்து இந்த போராட்டத்தை இப்போ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை சீமானவர்கள் சேர்த்ததெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. குடும்பம் குடும்பமாக இந்த விஷயத்துக்காக நாம் தமிழர் கட்சியே மொத்தமாக போய் இங்கே சேர்றாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அந்த அளவுக்கு சீமானவர்கள் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ண காத்திருக்காரு அப்படின்றதும் இருக்கு. எனவே இந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சீமானவர்களோட அரசியல் வரலாறுல எவ்வளவோ போராட்டங்கள் சீமானவர்கள் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு கல்லிறக்கும் போராட்டத்தை சீமானவர்களை ஏறி கல்லிறக்கும் போராட்டத்தை சீமானவர்கள் பண்ண காத்திருக்காங்க. எனவே மிகப்பெரிய ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான் அந்த அளவுக்கு வந்து இருக்கு. ஏன்னா அவ்வளோ உழைப்பு மட்டும் தான் சீமானவர்கள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. எல்லா இடத்துலையும் சீமானவர்கள் உழைப்பு மட்டும்தான் வந்து போட்டுட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. எல்லா தம்பிகள் இப்போ நம்ம ஒரு தம்பிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஊரில் அவங்க வேலை செய்வாங்க. ஆனால் மொத்த தமிழ்நாடுக்கும் வேலை செய்யறது அண்ணன் சீமானவர்கள் மட்டும்தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே சீமானவர்களோட வெற்றி வந்து ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.